வருஷத்துக்கு நான்கு நாட்கள் வரும் இல்லையா அந்த நான்கு நாட்கள் என்ன என்னன்னு சொல்றேன் வைகாசி ஒண்ணு ஆவரி ஒண்ணு கார்த்திகை ஒண்ணு மாசி ஒண்ணு இந்த நான்கு நாட்கள் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்னென்ன வைகாசி ஒண்ணு ஆவரி ஒண்ணு கார்த்திகை ஒண்ணு மாசி ஒண்ணு அன்னைக்கு நள்ளிரவு ஒன்றரை இருந்து காலை பத்தரை மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் கோவில எப்ப நடத்த நீங்க பாத்துக்கோங்க அந்த நேரத்துக்கு போய் ஏற்கால பத்தரை மணி வரைக்கும் தான் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பத்தரை மணியோட முடியுது கையில இருபத்தி ஏழு பூ எடுத்துக்கோங்க எந்த பூவா வேணா இருக்கலாம்